Dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மிதமான அளவில் பலன் தரும். இந்த மாதம் நிறைய முயற்சிகள் செய்ய வேண்டும். அதைச் செய்வதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாதீர்கள். சரியான முயற்சிகள் மாதத்தின் முதல் பாதியில் நல்ல வெற்றியை தரும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கு உங்கள் அதிர்ஷ்டத்திலிருந்து அனைத்து காப்பு பிரதிகளும். நாம் தொழிலைப் பற்றி பேசினால், கேது முழு மாதமும் 10ஆம் வீட்டில் நிலைநிறுத்தப்படுவார் மற்றும் உங்கள் வேலையில் ஆர்வம் குறைவாக இருக்கும். உங்கள் மனம் தொந்தரவு அடையலாம் மற்றும் நீங்கள் செய்ய வேண்டியதை விட அதிகமாகச் செய்கிறீர்கள் என்று உணர்வீர்கள். இது உங்கள் மனதில் பல்வேறு வகையான எண்ணங்களை ஏற்படுத்தும் மற்றும் அந்த காலகட்டத்தில் பதட்டமான உணர்வுகளை ஏற்படுத்தும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் நிலைமை சீராகும். வியாபாரிகளுக்கு மாதம் அதிக லாபம் தரும். உங்கள் பணிகளில் சிறந்த முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அது நிச்சயமாக வெற்றிக்கு வழிவகுக்கும். காதல் உறவுகளுக்கு மாதம் மிதமானதாக இருக்கும். மாதப் பிற்பகுதியில் திருமண முயற்சிகள் ஏற்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இந்த மாதம் திருமணமான தம்பதிகளுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் அன்பை பேணுவீர்கள். இந்த மாதம் பலவீனம் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கலாம் மற்றும் வீட்டில் அமைதியின்மை சூழ்நிலை இருக்கும். ஏனெனில் அவர்கள் விஷயங்களை கையாள்வது உங்கள் மீது விழக்கூடும். மாணவர்களுக்கு மாதம் வெற்றிகரமாக இருக்கும். மேலும் அவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு நல்ல வெற்றியை பெறுவார்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் உள்ளது. மாதம் நிதி ரீதியாக மிதமானதாக இருக்கும் மற்றும் செலவுகள் மிகவும் நிலையானதாக இருக்கும். சொந்தக்காரர்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது இன்றியமையாததாக இருக்கும். பரிகாரம்: தொடர்ந்து நெற்றியில் மஞ்சள் அல்லது குங்கும பொட்டு வைக்கவும்.